Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தகுந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக உங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலில் பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக சவுடாம்பிரி நகருக்கு பக்கத்துலேயே இந்த ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 1800 சதுரடிங்க. டோட்டலாக 1800 சதுரடிங்க. 30க்கு 60 அந்த அகல இருக்குங்க. வடக்கு கிழக்கு திசைங்க, அதாவது கார்னர் பிளாட்டுங்க. வடக்கு கிழக்கு திசைங்க. மெயின் ரோடு உங்களுக்கு 30 அடி ரோடுங்க. கட் ரோடு 23 அடி ரோடுங்க. ஒரு சதுர ரேட்டு 2200 ரூபா சொல்றாரு. நீங்க உடனடி கிரையம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. இடத்த நீங்க பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவரு இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்க்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா சவுடாமினாருக்கு பக்கத்துலேயே எஸ்கே டவுன்ஷிப்புக்கு அப்படியே பேக் சைட்லேங்க, பேக் சைட்ல இந்த ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 1800 சதுரடிங்க. 30க்கு 60 அந்த அகல நிறத்தில் இருக்குங்க. வடக்கு கிழக்கு திசைங்க. கார்னர் பிளாட்டுங்க. ஒரு சைடு உங்களுக்கு 30 அடி ரோடுங்க. மெயின் ரோடு உங்களுக்கு 30 அடி ரோடுங்க. கட் ரோடு 23 அடி ரோடுங்க. ஒரு சதுர ரேட்டு 2200 ரூபா சொல்றாரு. நீங்க உடனடி கிரையம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இடத்த பார்க்கணும்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா இந்த ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.